அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ திருஞானம் பாகம் இரண்டு, இறை ஒளியின் வெற்றிடம், அத்தியாயம் ரெண்டை இப்போ பார்க்க போகிறோம். இந்த புக்கானது அன்னை சாரதா தேவி வழங்கி அன்பாலயத்தின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த புக்கு இப்போ இந்த கலிகாலத்தில் வெளிவந்துள்ளது, அதுவும் உயர் தெய்வங்களால். இதை அனைத்து மக்களுக்கும் இந்த செய்தியானது சென்றடைய வேண்டும். அனைத்து ஆன்மாக்களும் விழித்தெழுந்து இறைநிலையை பற்றி இறைநிலையோடு கலக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இதையெல்லாம் வெளியிட்டு வராங்க. ஏன்னா இந்த காலகட்டம் என்பது நான்கு யுகங்களின் எல்லை காலம். இதில் பல்வேறு விதமான நிகழ்வுகள், அது சொல்ல முடியாத ஒரு நிகழ்வுகள்லாம் நிகழும். அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும் மக்களை என்பதற்காக இப்பொழுது புவியிறங்கி பல்வேறு உயர் தெய்வங்கள் வந்திருக்காங்க. அந்த பல்வேறு நிகழ்வுகளில் சிக்காமல் நம்மளை காப்பதற்காக ஆன்மாவினை விழித்தெழ செய்ய வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கார்கள். காலபைரவரும் தன்னுடைய செய்தியினை குறிப்பிட்டுள்ளார். ஒரு மனிதன் இந்த கலியினுடைய டெக்னாலஜியில் ஆழ்ந்து முழுகும் பொழுது அவனுக்கு பல்வேறு இன்னல்கள் ஏற்படும், தடைகள் ஏற்படும். அதே அவன் எல்லாம் இறைவனுடைய செயல் என்று அவன் நடக்கும் பொழுது இந்த பிரபஞ்ச பேரறிவின் இயக்கத்தினை பெற்று இயங்கிடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. மூளையிலேயும் பல்வேறு சிக்கல்கள் உருவாகும் என்று சொல்கின்றார்கள். ஆக இந்த செய்தி எல்லா மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற பெரும் நோக்கில் இதையெல்லாம் வெளியிடுகின்றோம். அத்தியாயம் ரெண்டு. அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. அருள் என்றே அறியப்படுகின்ற ஆற்றல் இறை ஒளியில் நிறைந்திருக்கும். இறை ஒளி என்பது பெரும் ஞானத்தை புகட்ட வல்லது. அறிவின் அமிலக் கழிவுகளையும் நீக்கும் வல்லமை பெற்றது.
இறை ஒளி என்பது சிறைப்படாத ஆன்ம கருக்களிடமிருந்தே வெளிப்படும். விடுபட்ட துகள்கள் யாவும் விண்ணிலிருந்து ஈர்த்து அளிக்கும் விண்குருதி எனும் கனிம ஒளி ஆற்றலை உயிரினை சூழ்ந்திருக்கும் ஆன்மத் துகள்கள் ஈர்த்தே சேகரிக்கும். அத்தருணத்தில் ஒளி ஆற்றலின் தன்மைக்கு ஏற்ப எரிபொருள் என்பது மாறுபடும். சிறைப்படாத நிலையில் எரிபொருட்களை சேகரிக்கும் களஞ்சியமாகத் திகழ்கின்ற ஆன்மக் கருக்கள் யாவும் ஐவகை ஆற்றல்களையும் ஏற்கும் திறன் பெற்றிருக்கும். ஓர் ஆன்மக்கரு என்கின்ற பாதரச துகளானது தன்னுடைய சுயத்தன்மையினை மாற்றி அமைத்து கொண்டே இருக்கும். ஏற்கின்ற எரிபொருள்களுக்கு ஏற்ப மாற்றமடையும். சிறைப்படாத ஓர் ஆன்மக்கரு என்பது வெற்றிடத்தினை உருவாக்கும் தன்மை கொண்டது. சிறிய துகள்கள் எனும் பிளவுற்ற துகள்கள், சிதறிய துகள்கள் எனும் பிளவுற்ற துகள்கள் இவ்வகை பாதரச துகள்களில் இடம்பெற இயலாது. ஏனெனில் அறிவு அணுக்கள் என்கின்ற வெப்ப அணுக்களாகிய துணை அணுக்களோடு உராயும் தருணத்தில் மாத்திரமே ஆத்ம கருவானது பிளவுறவோ அன்றி சுருங்கி விரியும் தன்மையினையோ ஏற்கும். உயிரினை சூழ்ந்து உச்சியில் நிலைக்கும் சிறைப்படாத கருக்கள் என்பது தன் உள் மையத்தில் வெற்றிடத்தை கொண்டிருப்பதில்லை. மாறாக தன்னை சூழ்ந்து ஓர் வெற்றிடத்தினை உருவாக்கியே நிலைத்திருக்கும். ஓர் ஆத்மக்கரு என்பது நிர்மல அணுக்களால் உருவானது. ஒவ்வொரு நிர்மல அணுவும் ஓர் நீர்க்குமிழினை போன்று காணப்படும். ஆத்மக்கரு என்பது ஓர் நிர்மல அணுவிற்குள் தன்னை பொருத்தி கொள்ளும். எனில் ஒரு நிர்மல அணு என்பது வெற்றிடத்தினையே கொண்டிருக்கும். ஆழ்ந்து தியானித்து மிக ஆழமான உணர்வுகளை உணர்வுகளை தீண்டினால் இறை ஒளியினை தரிசிக்கலாம். அவ்வொளியானது நீர்க்குமிழி போன்று நிர்மல அணுவிற்குள் நிறைந்திருப்பதனையும் காணலாம். ஆத்மக்கரு என்பது சூரிய மையத்திலிருந்து வெளிவரும் தருணத்திலேயே ஆத்மக்கருக்கள் ஒவ்வொன்றும் நீர்க்குமிழி போன்ற உருகிய பாதரச உறை ஒன்றினை உருவாக்கும். ஒரு தாயின் கருவறையில் வளர்கின்ற குழந்தை அமில நீரினில் மிதப்பது போன்று ஒவ்வொரு ஆத்மக்கருவும் ஓர் நீர்க்குமிழி போன்ற உறையினுள் பாதுகாப்பாகவே பொருத்தப்பட்டு வெளியேற்றப்படும்.
ஒரு தாயின் கருவறையில் கருமுட்டைகள் சில தோன்றிடனும் ஒரு கருமுட்டையில் மாத்திரமே உடலினை உருவாக்கும் ஆத்மக்கரு பொருத்தப்பட்டிருக்கும். அவ்வகையிலேயே நிர்மல அணுக்கள் பற்பல உரு உருவாகிய நிலையில் அவற்றினுள் ஆத்ம கருக்கள் அற்புதமாக பொருத்தப்படும். ஓர் ஆத்ம கருவிற்கு நான்கு நிர்மல அணுக்கள் என்பதே விகிதாச்சார அடிப்படையாகும். நான்கு கனிமவள ஆற்றல்களும் உருகிய பாதரச நிலையாக உருமாறி ஓர் நீர்க்குமிழினை உருவாக்கும். பல கோடி பாதரச துகள்கள் அடங்கிய ஓர் ஆன்மாவானது அதனை போன்று நான்கு மடங்கு பாதரச நீர்க்குமிழிகளை உருவாக்கும். அவையே நிர்மல அணுக்கள் என்றே அழைக்கப்படும். ஓர் ஆத்ம கருவான பாதரச துகள் என்பது ஓர் நிர்மல அணுவினுள் அமர்ந்திருக்க, அதனை சூழ்ந்து நான்கு நிர்மல அணுக்கள் பாதுகாப்பு வளையமாக பொருத்தப்படும். மையத்தில் ஆத்மகரு அடங்கிய நிர்மல அணு எனும் நீர்க்குமிழி போன்ற அமைப்பும், அதனை சூழ்ந்து நான்கு திசைகளிலும் நான்கு நிர்மல நீர்க்குமிழி அணுவும் பொருத்தப்படும். மைய நிர்மல அணுவினுள் மாத்திரமே ஆத்ம கருவானது நிலைத்திருக்கும். இறை ஒளி என்பது ஒவ்வொரு நிர்மல அணுவிற்குள்ளும் நிறைக்கப்படும். ஏனெனில் அதனுள் அதிக அளவினில் வெற்றிடம் என்பது நிலைத்திருக்கும். ஓர் மானுட ஆன்மாவாய் உருகொள்ளும் தருணத்தில் நிர்மல அணுக்களை சூழ்ந்து நேர்மறை அணுக்கள் பலவும் பெருகிவிடும். இவை அனைத்தும் ஓர் ஆத்ம கருவிற்கு பாதுகாப்பு வளையமாக திகழும். அதிர்வு அலைகளை ஏற்காத ஏற்கும் அரணாக அமையும். எந்த ஓர் அதிர்வும் ஆத்ம கருவினை தாக்காத வண்ணம் அனைத்து அதிர்வு அலைகளையும் தன்னுள் ஏற்கும் திறன் நிர்மல அணுக்களுக்கும் உண்டு, மேலும் நேர்மறை அணுக்களுக்கும் உண்டு. வெற்றிடம் என்பது ஒவ்வொரு நிர்மல அணுவினிலும் உண்டு. மேலும் நிர்மல அணுக்கள் யாவுமே ஆத்ம கருவின் வெற்றிடமாகவும் கருதப்படுகின்றது. ஒவ்வொரு நிர்மல அணுவினை சூழ்ந்தும் வெற்றிடம் உண்டு. இடைப்பட்ட பகுதியும் வெற்றிடமே. ஆத்ம கருவினை உணர வேண்டுமெனில் ஆழ்ந்து பயணிக்க வேண்டும். விழித்துகள்களும் ஆத்ம கருத்துகள்களே. இருப்பினும் அவை நிர்மல அணுவினால் சூழப்படுவதில்லை. ஓர் ஆத்மக்கரு என்பது முதலில் மையத்தில் ஒரு நிர்மல அணுவினில் வசிக்கும். மேலும் தன்னை சூழ்ந்து நான்கு நிர்மல அணுக்களை உருவாக்கி பிணைத்து கொள்ளும்.
நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே இதனுடைய தொடர்ச்சியை பாகம் ரெண்டை பார்க்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அருள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தைக்கு என்னென்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னாக்கா, இறை ஒளி அதில் வந்து நிறைந்திருக்கும். அருள்னாக்கா இறை ஒளி. அந்த இறை ஒளி தான் நமக்கெல்லாம் பெரும் ஞானத்தை புகட்ட வல்லது. அந்த இறை ஒளி தான் அறிவின் அமிலக் கழிவுகளையும் நீக்கும் வல்லமை பெற்றது. அந்த இறை ஒளி எங்கே இருக்கும்னாக்கா, சிறைப்படாத ஆன்ம கருக்களிடம் இருந்தே வெளிப்படும். நம்மளுடைய மூளையில் மூன்று விதமான அணுத்துகள்கள் உள்ளது. ஒன்று சிறைப்பட்ட துகள்கள், அப்புறம் சிறை சிறையிலிருந்து விடுபட்ட துகள்கள், அப்புறம் சிறைப்படாத துகள்கள். அதில் சிறைப்படாத ஆன்ம கருக்களிடமிருந்து தான் இறை ஒளி என்பது வெளிப்படும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் விடுபட்ட துகள்கள் அது என்ன பண்ணுதுனாக்கா, இந்த சூரியன் அங்கிருந்து வரக்கூடிய ஆற்றலானது ஈர்த்து அது வந்து விண்குருதி. அதில் வந்து முக்கியமாக நான்கு விதமான கனிமங்கள் அந்த ஒளி ஆற்றலில் உள்ளது. பாதரச ஆற்றல், தங்க ஆற்றல், வெள்ளி ஆற்றல், தாமிர ஆற்றல். இப்படி நான்கு விதமான இந்த விண் ஆற்றலிலிருந்து வரக்கூடிய ஒளி கற்றையிலே அடங்கியுள்ளது. அது விண்குருதி என்று சொல்வார்கள். இந்த விண்குருதியும் நாம் உண உணவு உண்ணும் இந்த மண்குருதியும் சேர்ந்து இந்த உடலை முழுமையாக பாதுகாக்கின்றது. நாம் எந்த விதமான உணவினை ஏற்கின்றோமோ அதற்கு தகுந்தாற் போல விண்குருதியின் ஆற்றலானது உயிரினால் அங்கே மாற்றமடைந்து உடலுக்கு அந்த ஆற்றலை வழங்கி உடலை நலமாக இயங்கச் செய்கின்றது. உயிரினை சூழ்ந்திருக்கும் ஆன்மத் துகள்களை ஈர்த்து சேகரிக்கும் இந்த சூரிய ஒளி ஆற்றலை. இதெல்லாம் விடுபட்ட துகள்கள். அந்த ஒளி ஆற்றலின் தன்மைக்கு ஏற்ப எரிபொருள் என்பது மாறுபடும். இன்றோ இன்னொரு அணுக்கள் என்பது சிறைப்படாத நிலையில் எரிபொருட்களை சேகரிக்கும் களஞ்சியமாக திகழ்கின்ற ஆன்மக்கருக்கள் யாவும் ஐவகை ஆற்றல்களையும் ஏற்கும் திறன் பெற்றிருக்கும்.
ஒரு ஆன்மக்கரு என்கின்ற பாதரச துகளானது, ஆன்மக்கருனாக பாதரச துகள், அது ஆன்மாக்கள் பல கோடி பாதரச துகள்களை உடையது ஆன்மா. அந்த ஆன்மாவிலிருந்து வருகின்றது தான் ஆன்மக்கரு. தன்னுடைய சுழற்தன்மையினை மாற்றி அமைத்து கொண்டே இருக்கும். எரிபொருள்களுக்கு ஏற்ப மாற்றமடையும். சிறைப்படாத ஒரு ஆன்மக்கரு வெற்றிடத்தினை உருவாக்கும் தன்மை கொண்டது. சிதறிய துகள்கள் எனும் பிளவுற்ற துகள்கள் இவ்வகை பாதரச துகள்களில் இடம்பெற இயலாது. ஏனெனில் அறிவு அணுக்கள் என்கின்ற வெப்ப அணுக்கள் ஆகிய துணை அணுக்களோடு உராயும் தருணத்தில் மாத்திரமே ஆத்மக்கருவானது பிளவுறவோ அன்றி சுருங்கி விரியும் தன்மையினையோ ஏற்கும். உயிரினை சூழ்ந்து உச்சியில் நிலைக்கும் சிறைப்படாத கருக்கள் என்பது தன் உள் மையத்தில் வெற்றிடத்தை கொண்டிருப்பதில்லை. மாறாக தன்னை சூழ்ந்து ஓர் வெற்றிடத்தினை உருவாக்கி நிலைத்திருக்கும். அறிவு அணுக்கள் என்று சொல்லப்படுகின்ற வெப்ப அணுக்கள், அதுதான் எலக்ட்ரான்ஸ். இது அறிவு. அவை துணை அணுக்களோடு உராயும் தருணத்தில் மாத்திரமே ஆத்ம கருவானது பிளவுறவோ அன்றி சுருங்கி விரியும் தன்மையினையோ ஏற்கும். சிறைப்படாத இந்த உயிரினை சூழ்ந்து நிலைக்கும் உள் மையத்தில் வெற்றிடத்தை கொண்டிருப்பதில் அந்த அணுக்கள் எல்லாம் சூழ்ந்து தன்னை சூழ்ந்து ஒரு வெற்றிடத்தினை உருவாக்கி நிலைத்திருக்கும். ஓர் ஆத்மக்கரு என்பது நிர்மல அணுக்களால் உருவானது. ஒரு ஆத்மக்கரு என்பது நிர்மல அணுக்களால் உருவானது. ஒவ்வொரு நிர்மல அணுவும் ஓர் நீர்க்குமிழினை போன்று காணப்படும். ஒரு ஆத்மக்கரு என்பது நிர்மல அணுக்களால் உருவானது. ஒவ்வொரு நிர்மல அணுவும் ஒரு நீர்க்குமிழி போன்று காணப்படும். ஆத்மக்கரு என்பது ஓர் நிர்மல அணுவினுள் தன்னை பொருத்தி கொள்ளும். அங்கிருந்து ஒரு ஆத்மக்கரு ஒன்று நிர்மல அணுவின் அதை வந்து பெற்றுக்கொள்ளும். ஒரு நிர்மல அணு என்பது வெற்றிடத்தினை கொண்டிருக்கும். ஆழ்ந்து தியானித்து மிக ஆழமான உணர்வுகளை தீண்டினால் இறை ஒளியினை தரிசிக்கலாம். அவ்வொளியானது நீர்க்குமிழி போன்ற நிர்மல அணுவிற்குள் நிறைந்திருப்பதனையும் காணலாம். ஆத்ம கரு என்பது சூரிய மையத்தில் இருந்து வெளிவரும் தருணத்திலேயே ஆத்ம கருக்கள் ஒவ்வொன்றும் நீர்க்குமிழி போன்ற உருகிய பாதரச உறை ஒன்றினை உருவாக்கும். இந்த ஆத்ம கரு அது சூரியனுடைய மையத்திலிருந்து வெளிவருகின்ற தருணத்தில் விடியற்காலை பொழுது பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து அதெல்லாம் உற்பத்தி ஆகின்றது.
அதே சமயத்தில் தான் நீர்க்குமிழி போன்ற பாதரச உறை ஒன்றினையும் ஆத்ம கருக்கள் உருவாகும் உள்மூளையில். அதை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தாயின் கருவறையில் வளர்கின்ற குழந்தை அமில நீரினில் மிதப்பது போன்று ஒவ்வொரு ஆத்மக்கருவும் ஓர் நீர்க்குமிழி போன்ற உறையினுள் பாதுகாப்பாகவே பொருத்தப்பட்டு வெளியேற்றப்படும். ஒரு தாயின் கருவறையில் கருமுட்டைகள் சில தோன்றிடனும் ஒரு கருமுட்டையில் மாத்திரமே மாத்திரமே உடலினை உருவாக்கும் ஆத்மக்கரு பொருத்தப்பட்டிருக்கும். அவ்வகையிலேயே நிர்மல அணுக்கள் பற்பல உருவாகிய நிலையில் அவற்றினுள் ஆத்ம கருக்கள் அற்புதமாக பொருத்தப்படும். ஓர் ஆத்ம கருவிற்கு நான்கு நிர்மல அணுக்கள் என்பதே விகிதாச்சார அடிப்படையாகும். அந்த நான்கு கனிம வள ஆற்றல்களும் உருகிய பாதரச நிலையாக உருமாறி ஓர் நீர்க்குமிழினை உருவாக்கும். எப்படி உருவாகுதுனாக்கா, நான்கு கனிம வள ஆற்றல்களும் உருகிய பாதரச நிலையாக உருமாகி ஓர் நீர்க்குமிழினை உருவாக்கும். பல கோடி பாதரச துகள்கள் அடங்கிய ஒரு ஆன்மாவானது அதனை போன்று நான்கு மடங்கு பாதரச நீர்க்குமிழினை உருவாக்கும். அவையே நிர்மல அணுக்கள் என்றே அழைக்கப்படும். நிர்மல அணுக்கள்னாக்கா அந்த ஆன்மாவை சூழ்ந்து ஆன்மாவின் ஆன்மா மொத்தமே வந்து பாதரச துகள்களால் ஆனது. எத்தனை கோடி பாதரச துகள்கள் உள்ளதோ அதற்கு அதனுடைய நான்கு மடங்காக பாதரச நீர்க்குமிழ்களை உருவாக்கும். அதுதான் நிர்மல அணுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு இப்போ ஒரு ஒரு ஆண் பாதரச துகள் இருந்ததுனாக்கா அதனை போன்று நான்கு பாதரச நீர்க்குமிழி அணுக்கள் உற்பத்தி ஆகும். அதுதான் வந்து நிர்மல அணு. இப்போ ஒரு ஆன்மா என்பது பல கோடி, அது ஒரு நூறு கோடி பாதரச அணுக்கள் ஆனதுன்னு வச்சுக்கோ நம்மளுடைய ஆன்மா. அந்த ஆன்ம துகள்களுக்கு தகுந்த மாதிரி பாதரச நீர்க்குமிழிகளை உருவாக்குகின்றது. அதுவும் நானூறு கோடி நீர்க்குமிழிகளை உருவாக்கும். அந்த நீர்க்குமிழிகள் நீர்க்குமிழியே நிர்மல அணுக்கள் என்று அழைக்கப்படுகின்றது.
அதில் அந்த நீர்க்குமிழில் தான் ஓர் ஆத்மக்கருவான பாதரச துகள் என்பது ஓர் நிர்மல அணுவினுள் அமர்ந்திருக்க, அதனை சூழ்ந்து நான்கு நிர்மல அணுக்கள் பாதுகாப்பு வளையமாக பொருத்தப்படும். அப்போ ஒரு பாதரச நிர்மல அணுவினுள்ள ஒரு ஆத்மக்கரு பாதரச துகள் என்பது சூழ் அது உள்ளார அமைந்திருக்கும். அதனை சூழ்ந்து நான்கு பாதரச நிர்மல அணுக்கள் பாதுகாப்பு வளையமாக பொருத்தப்படும். மையத்தில் ஆத்மக்கரு அடங்கிய நிர்மல அணு எனும் நீர்க்குமிழி போன்ற அமைப்பும், அதனை சூழ்ந்து நான்கு திசைகளிலும் நான்கு நிர்மல நீர்க்குமிழி அணுவும் பொருத்தப்படும். மைய நிர்மல அணுவினுள் மாத்திரமே ஆத்மக்கருவானது நிலைத்திருக்கும். ஏன் இதை இவ்வளோ முக்கியமாக சொல்லிட்டு வராங்கனாக்கா, இந்த நான்கு திசைகள் என்று சொல்லக்கூடியதுக்கு மிக முக்கியமான காரணம் உள்ளது. இது எல்லாமே அவங்க விஞ்ஞான பார்வையில் சொல்கிறாங்க. ஆனால் இதை எல்லாத்தையுமே இப்போ இந்த கலிகாலம் என்பதனால இதை விஞ்ஞானமாக விளக்குகின்றார்கள். இதே இது ஒரு சத்தியயுகமாக இருந்தார்கள் இதை விளக்கக்கூடிய தன்மையோ வேறுபட்ட விதத்தில் இருக்கும் அன்னை. அதையெல்லாம் ஒரு மிக நுட்பமான ஒரு தாயோடு ஒன்றிணைத்து தான் இதை எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே அறிவு அணுக்கள் மிக உயர்ந்த நிலையிலே இயங்குவதனால் அதை புரிந்து கொள்வதற்காக இதையெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக நம்மளுடைய ஆன்மாவை பற்றி எடுத்து சொல்லிட்டு வராங்க. இறைவொளி என்பது ஒவ்வொரு நிர்மல அணுவினுள்ளும் நிறைக்கப்படும். ஏனெனில் அதனுள் அதிக அளவினில் வெற்றிடம் என்பது நிலைத்திருக்கும். ஓர் மானுட ஆன்மாவாய் உருகொள்ளும் தருணத்தில் நிர்மல அணுக்களை சூழ்ந்து நேர்மறை அணுக்கள் பலவும் பெருகிவிடும். நிர்மலை அணுக்களை போன்று நேர்மறை அணுக்களும் பலவும் பெருகிவிடும். இவை அனைத்தும் ஓர் ஆத்ம கருவிற்கு பாதுகாப்பு வளையமாக திகழும். ஏற்கனவே நிர்மல அணுக்களும் பாதுகாப்பு வளையமாகத்தான் திகழ்கின்றது. இந்த நேர்மறை அணுக்கள் உருவானாலும் அந்த ஆத்ம கருவிற்கு பாதுகாப்பு வளையமாகத்தான் திகழும். அதே மாதிரி ஏதாவது ஓர் அதிர்வு அலைகளை ஏற்கும் அரணாகவும் அந்த பாதுகாப்பு வளைய அணு கருக்கள் அமையும். எந்த ஓர் அதிர்வும் ஆத்ம கருவனை தாக்காத வண்ணம், நம்மளுடைய ஆன்மாவினை தாக்காத வண்ணம் இந்த நிர்மல அணு நேர்மறை அணுக்கள்லாம் அவை ஏற்று அதை டைலூட் செய்திடும்.
அதிர்வலைகளை தன்னுள் ஏற்கும் திறன் நிர்மல அணுக்களுக்கும் உண்டு, நேர்மறை அணுக்களுக்கும் உண்டு. வெற்றிடம் என்பது ஒவ்வொரு நிர்மல அணுவினிலும் உண்டு. மேலும் அணுக்கள் யாவுமே ஆத்ம கருவின் வெற்றிடமாகவும் கருதப்படுகின்றது. இந்த வெற்றிடம் எங்கே இருக்குனாக்கா, ஏன் வெற்றிடத்தை பற்றி சொல்கிறாங்கனாக்கா, அதில் தான் இறை ஒளி என்பது நிறையும். அந்த இறை ஒளினா என்ன, இறை ஒளி நிறம், சுவை, அதனுடைய தன்மையை பற்றி அடுத்தடுத்த அத்தியாயங்களில் சொல்ல வராங்க. அதனால தான் இந்த நிர்மல அணுக்களின் வெற்றிடத்தை குறித்து சொல்கிறாங்க. அந்த நிர்மல ஒரு ஆன்ம கருவினை சூழ்ந்து எப்படி நான்கு விதமான நீர்க்குமிழி போன்ற நிர்மல அணுக்கள் அமைந்துள்ளது என்பதையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்கன்னு இல்லை, இதையெல்லாம் அடுத்தடுத்த அத்தியாயங்களுக்கு இதையெல்லாம் தேவைப்படும் என்பதற்காகத்தான் இவ்வளவு விளக்கங்களை கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அப்படி ஒவ்வொரு நிர்மல அணுவினை சூழ்ந்தும் வெற்றிடம் உண்டு. இடைப்பட்ட பகுதியும் வெற்றிடமே. ஆத்ம கருவினை உணர வேண்டுமெனில் ஆழ்ந்து பயணிக்க வேண்டும். அதே மாதிரி நம்மளுடைய விழித்துகள்களும் ஆத்ம கருத்துகள்களே. இருப்பினும் அவை நிர்மல அணுவினால் ஒரு சூழப்படுவதில்லை. ஓர் ஆத்மக்கரு என்பது முதலில் மையத்தில் ஒரு நிர்மல அணுவினில் வசிக்கும். மேலும் தன்னை சூழ்ந்து நான்கு நிர்மல அணுக்களை உருவாக்கி பிணைத்து கொள்ளும். நம்மளுடைய விழித்துகள்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த விழித்துகள்கள் எப்படி இரண்டு விழித்துகள்கள் இரண்டு கண்களை உருவாக்குகின்றது, அந்த இரண்டு விழித்துகள்களிலும் எதனுடைய தன்மையிலேயே பிரதிபலிக்கின்றது போன்ற விஷயங்களை சொல்லியிருக்கின்றோம். அந்த விழித்துகள்கள் தான், அந்த விழித்துகள்கள் எங்கே அமைந்தாலும் ஐம்புலன்களிலே அவை அந்த ஒளியினை ஏற்கும் தன்மை பெற்றுவிடும், பார்வைத்திறன் பெற்றுவிடும். ஆக கண்களில் அவை வந்து அமர்வதனால் அதை பார்க்கும் திறன் அவைகளுக்கு ஏற்படுகின்றது. இப்படியாக இந்த அத்தியாயத்தில் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து இந்த அத்தியாயத்தை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.